சம்பந்த சுவாமிகளுடைய முதலாம் திருமுறை. மழை வருவதற்காக ஓத வேண்டிய பதிகம் திருவையாறு. பாடல் 10. குண்டாடு குற்றுடைக்கை சமணரோடு சாக்கியரும் குணமொன்றில்லா மிண்டாடு மிண்டர் உரை கேளாதே ஆலாமின் மேவி தொண்டீர் என் தோழர் முக்கண்ணர் எம் ஈசர் இறைவர் இனிதமரும் கோயில் செண்டாடு புனல் பொன்னி செழுமணிகள் வந்தழைக்கும் திருவையாறே. பாடலின் பொருள்: இழி செயல்களில் ஈடுபடுவோராய் சிறிய ஆடையினராய் திரியும் சமணர்களும் சாக்கியர்களும் கூறும் நன்மை பயவாத சொற்களையும் வஞ்சனை பொருந்திய உரைகளையும் கேளாமல் தொண்டர்களே, நீவீர் சிவபெருமானை அடைந்து அவருக்கு ஆட்படுவீர்களாக. 8 தோள்களையும் முக்குணங்களையும் உடைய எம் ஈசனாகிய இறைவன் இனிதாக எழுந்தருளியிருக்கும் கோவிலையுடையது திருவையாறு ஆகும். பூக்களை செண்டுகள் போல் உருட்டி ஆட்டிக்கொண்டு வரும் நீர் நிறைந்த காவிரி செழுமையான மணிகளை கரையில் கொண்டு வந்து சேர்க்கும் திருவையாறு என்னும் தலமாகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.